அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் ஜெயகாந்தன் எழுதிய nandavanathil ஓர் ஆண்டி அப்படின்ற சிறுகதையை பற்றி உங்கள்கிட்ட பேசலான்னு இருக்கேன். இந்த சிறுகதை தொடங்கும்போது தூரத்து பார்வைக்கு அது ஒரு நந்தவனம் போலவே தெரியும் அப்படின்னு தொடங்குது. இப்போ நந்தவனம் போலவே தெரியும்னா அது என்ன அப்படின்னா, அது ஒரு இடுகாடு. இடுகாடு அப்படின்றப்ப அங்கே ஒரு சில செடிகளையும் பூக்களையும் வச்சு அங்கே ஒருத்தர் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் யார் அப்படின்னா ஒரு ஆண்டி. அவர் பேர் ஆண்டி. ஆனால் அவர் பேர் ஆண்டிங்கிறதுனால ஆண்டின்னு அர்த்தம் இல்லை. அவருக்கு ஒரு மனைவி முருகாயின்னு இருக்கிறா, ஒரு பையன் ஈரலன்னு ஒரு பையன் இருக்கிறான். இந்த குடும்பம் அந்த ஊருக்காக இந்த வெட்டியான் தொழில் செய்து வருவதனால அத்த அவ்வளோ பெரிய இடுகாட்டில் இவ மூலையில் இவங்களுக்கு ஒரு வீடும் அதில் அவங்க தங்கிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. எப்படி பாருங்கள், அந்த வீட்டில் தங்கிக்க இவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. மாதம் வந்து ஒரு முனிசிபாலிட்டி சம்பளமாக ஏழு ரூபாய் சம்பளமும் கொடுக்குறாங்க. இதுதான் அந்த ஆண்டியுடைய வாழ்க்கை முறை. அவர் அங்கே இருப்பார். அவரை பார்க்கும்போது அந்த ஆள் ஒரு மாதிரி அப்படிம்பாங்க. எதுக்கு ஒரு மாதிரி அப்படின்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மகிழ்ச்சி என்னவென்றே தெரியாதது போல இருக்கிற மனிதர்கள். பொதுவான மனிதர்களுக்கு மகிழ்ச்சி என்னவென்றே தெரியாது. ஆனால் எப்போதுமே குஷியாக பாடிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிற ஆள் இந்த ஆண்டி. அப்போ இந்த ஆண்டியை பார்க்குற அந்த மனிதர்கள் நம்ம இயல்பை விட்டு ஒருத்தன் வேற மாதிரி இருக்கானே, அப்போ அவன் ஒரு மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. என் நேரம் அப்படி இருக்கிறப்போ வயசு நாற்பதாவது, ஆனால் ஒரு இருபது வயசு ஆளுக்குரிய வேகம் சுறுசுறுப்பு எல்லாமே இந்த ஆண்டிக்கு பரபரப்பாக எப்பயுமே இருப்பார். அவருக்கு அர்த்தம் புரியுதோ புரியலையோ அது என்னன்னே தெரியல, அந்த பாட்டை திரும்ப திரும்ப பாடிக்கிட்டே இருப்பார் எல்லா வேலை பார்க்கும்போதும். என்ன பாட்டுன்னா, nandavanathil ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இதுதான் அந்த பாட்டு. இந்த பாட்டை திரும்ப திரும்ப பாடிக்கிட்டே இருப்பார். குழி வெட்டுற நேரம், பணத்தை உள்ளே புதைக்கிற நேரம் அப்படின்றப்பெல்லாம் இதை பாடிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுறப்பையும் சரி, செடிகளுக்கு எல்லா வேலையும் செய்யும் போதும் சரி, இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த ஆளுக்கு சோகமே தெரியாது. எப்பயுமே இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறனால, அவர் இப்போ செடிகளையும் பராமரிக்கிறனால அந்த இடுகாடு ஒரு நந்தவனமாகி இருக்கு. இப்போ அவரை பொறுத்த மட்டும் அந்த பாட்டுக்கு அர்த்தம்லாம் தெரியாது. புதைக்கும் இடத்துல பிணங்கள் வந்தால் புதைக்கிறதுக்கான வேலையை செஞ்சு கொடுக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த பாட்டு பாடுவார். பெரும்பாலும் குழந்தைகள் பிணம் அந்த இடுகாட்டுக்கு அதிகமாக வர்றதுனால மூணு அடிக்கு மூணு அடி குழி வெட்டினா போதும், விறுவிறுன்னு வெட்டிடுவார். அவர் போய் அந்த மம்பட்டியை தூக்கி வெட்டும்போது இந்த பாட்டை பாடிக்கிட்டே தான் குழி வெட்டுவார். கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டோடி தாண்டின்றப்ப அந்த கூத்தாடின்ற வார்த்தையை அழுத்தி அழுத்தி உச்சரிப்பார். அந்த அதனுடைய உண்மையான பொருள் அவருக்கு தெரியும் போல அப்படின்னு மற்றவங்க நினைக்கிற மாதிரி அந்த இதை அழுத்தி அழுத்தி கூத்தாடி கூத்தாடின்னு சொல்லி அதை குழி வெட்டுவார். சரி, இப்போ அவருக்கு இந்த பாடல் எங்கேருந்தியா வந்திருக்கும் அப்படின்னு தேடினா அவருக்கே தெரியாது. ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தா ஞாபகம் வரலாம் அப்படின்ட்டு அந்த பாடல் வந்த கதையை அப்படி சொல்கிறாங்க. ஒரு நாள் காலையில் ஆண்டி தூக்கம் கலைஞ்சு எந்திரிச்சு பார்க்குறாரு. எப்பயுமே எந்திரிச்சு முன்னாடியே வேலை வெட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிற தன் மனைவி முருகாயி படுக்கையிலேருந்து எந்திரிக்காமல் அப்படியே படுத்து கிடக்குறா. ஏ முருகாயி எந்திரி எந்திரி அப்படின்னு போய் எழுப்பி பார்க்குறாரு. அவ முணங்கிக்கிட்டு இருக்கிறா. சுடுதோ காய்ச்ச வச்சு வந்துருச்சோன்னு தொட்டு பார்த்தா அதெல்லாம் இல்லை. அப்போ எந்திரிச்சு என்னன்னது எந்திரிச்சு ஒரு மயங்கிய நிலையிலே பேசுகிறா. என்னம்மா செய்து உனக்கு அப்படின்னு கேட்குறப்ப, உடம்புக்கு ஒன்றும் இல்லை, கை காலெல்லாம் குடைச்சலாக இருக்குது, உடம்பு பூரா அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னதான், கனவு ஒன்று கண்டேன், ஒரு கனவு கண்டேன் அப்படிங்கிறா. என்ன கனவு அப்படின்னதும், கனவுல ஒரு பூச்சி கருப்பாக சின்னதாக வந்துச்சு. அது சொல்லும் போதே உடம்பு அவளுக்கு கு குலுங்குது. ஆஹா ச சொல்லும் போதே அந்த உடம்புலாம் குலுங்கி நடுங்கிக்கிட்டே பேசுகிறான். அந்த ஊச்சி என் கையில் ஏறிச்சு, ஏறினதுமே மஞ்சளாக மாறுச்சு, மஞ்சள் நிறமா. அதுக்கப்புறம் அப்படியே வந்துக்கிட்டு என்னை தின்னுடு என்னை தின்னுடு தின்னுடு அப்படின்னு அந்த பூச்சி என்னை பார்த்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அப்படின்னா அப்புறம் என்ன செஞ்ச அப்படின்னு கேட்குறாரு. தின்னு தின்னுன்னு சொல்லிக்கிட்டே அந்த பூச்சி என் கையை அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நான் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாம வாயில போட்டு மென்று திங்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போதே அவளுக்கு உமட்டுது. இதை சொல்லும் படிக்கும்போதே உமட்டுது. பூச்சியை மென்று தின்னாலா உமட்டு அந்த ஓங்கரிப்புல நரம்பெல்லாம் புடைக்குது. ஒரு மாதிரி உமட்டிக்கிட்டு மச்சான் மச்சான் வயிற்றுக்குள்ள அந்த பூச்சி என்னமோ பண்ணுது மச்சான் அப்படின்னு கத்துறா. அப்போ அந்த இடத்துல இவனுக்கு ஒரு மாதிரி புரிஞ்சுட்டு ஒரு சிரிப்பு சிரிக்க ஆரம்பிச்சிடுறான். பதினஞ்சு வருஷமா காத்திருந்தது இப்போ ஒன்று நடந்திருக்கு. உமட்டுறா வாந்தி உமட்டுறா உமிழ்நீர் எச்சி தான் வருது. அப்போ இவனுக்கு புரிஞ்சது, முரு முருகாயி அதுதாண்டி அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குழந்தை உண்டாயிருக்குன்றதை புரிஞ்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். நான் வைத்தியர் வடிவேல்கிட்ட போய் ஏதாச்சும் மருந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறான். ஏம்மா வெளில சொன்னால் சிரிக்க போகிறாங்க, நான் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை உருவாகிருக்கு, அப்போ இருப்பில் நான் போய் கேட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறான். அவன் போகும்போது அந்த பக்கமாக போன ஒரு காவி தரித்த பண்டாரம் ஒருவர் தன்னை மறந்த லயத்தில் இந்த பாட்டை பாடிட்டு போகிறார்.
இந்த nandavanathil or andi பாட்டை பாடிட்டே போகிறாரு. அவனுக்கு இதுவரைக்கும் அனுபவித்திராத ஒரு புது உணர்வு. இத்தனை ஆண்டு காலம் அவன் எப்பயும் போல சுறுசுறுப்பாக வேலை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். ஆனால் குழந்தை இல்லாத ஒருத்தனுக்கு இப்போ குழந்தை உண்டாயிருக்குன்ற அந்த மகிழ்ச்சியான மனநிலையில் அவன் போகும்போது இந்த பாட்டை அப்படியே மனசுக்குள்ளே பதியுது. திரும்ப பாடுறான், திரும்ப பாடுறான், அந்த பாட்டை பாடிக்கிட்டே இருக்கிறான். அன்னையிலேருந்து இந்த பாட்டு ஒட்டிக்கிடுச்சு. எது பண்ணாலும் nandavanathil or andi பாட்டை பாடிக்கிட்டே தான் பண்ணுறது. ஒரு மகன் பிறந்தான் ஆண்டிக்கு. அவன் பிறந்ததுலேருந்து பிள்ளைய தூக்கி கொஞ்சம் தூக்கி வச்சுக்கிற, அவனுடைய விளையாட, இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பான். ஊரார் வழக்கம் போல் மரணம் நிகழும், பிணத்தை கொண்டு வருவாங்க, பிணத்தை புதைப்பாங்க. இவன் தன் மகனை கொஞ்சுறது, போய் பிணத்தை புதைக்கிறது, மறுபடியும் மகனை தூக்கி வச்சுக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் ஒரு விஷயம் புரியல, தனக்கு இந்த பச்சை சிசு இருக்குது, அதே மாதிரி குழந்தைகளை கொண்டு வந்து புதைக்கும் போது கூட அவன் கலங்குறதே இல்லை. அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்குறான், புதைக்கிறான், மற்றபடி பூச்செடிகளுக்கு பராமரிப்பு பார்க்குறான், இது எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இருளன், அந்த மகன் இருளன் வளர்ந்துடுறான். கொஞ்சம் ரெண்டு வயசு பிள்ளை ஆயிடுது, ஓடி விளையாடுது, எல்லாம் பண்ணுது. இருளன் ஒரு நாள் செத்து போனான். அந்த குழந்தை ஒரு நாள் ஒரு ஏதோ நோய் வந்து குழந்தை இறந்து போயிடுது. இத்தனை ஆண்டுகளாக ஆசை காட்டி விளையாடி கனவுகளை வளர்த்த இருளன் திடீர்னு கொள்ளையில் வந்தது போல போயிட்டான். அத்தனை ஆசைகளையும் கனவும் பாழா போய் வீணா போனதில் முருகாயி கிடந்து துடிக்கிறா, அழுகிறா. இவனும் துடிச்சு அழுகிறான். அவன் விளையாடின பொருட்களை வச்சு பார்க்குறான், அழுக வருது. அவன் கட் தூளி தொட்டி கட்டி போட்டிருந்த தொட்டியை பார்த்து இது பண்ணுறான், அழுக வருது. இப்படியே அழுது புலம்புறான். கடைசி என்ன செய்யணும், இறந்துட்டா பணம் தானே, புதைச்சானுமே அப்படின்றப்ப திடீர்னு அவனுக்கு ஒரு இது வருது. சரி செஞ்சிருவோம் அவனுக்கான மரியாதைன்னு பிள்ளைய துணியில சுற்றி கொண்டு போகிறான். போகும்போதே இது பொய்யா கனவா மருளா, நமக்கு புத்தி பேதலிச்சு போச்சா, பித்து பிடிச்சிருச்சான்னு ஒரே குழப்பம். அப்படியே உட்கார்ந்துருக்கிறான். அப்புறமா இல்லை இவன் செத்து போயிட்டான் அப்படின்றத உறுதி ஆயிட்டதும் சரின்ட்டு கொண்டு போய் அழுகையை தொடச்சிக்கிட்டே துண்டில் சுற்றி பிள்ளைய கூட்டி எடுத்துகிட்டு போகிறான். போகும்போது இவ பிடிச்சி அழுகுறான் மனைவி. கையில் ஒரு சோகம், நெஞ்சில் ஒரு சோகம், காலை பிடிச்சிக்கிட்டு அழுகிற மனைவி இன்னொரு பெருஞ்சோகம் அவனுக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி மம்பட்டியை தூக்கிக்கிட்டு போய் குழி வெட்ட போகிறான். குழி வெட்ட போகிறவன் பிள்ளைய ஓரமாக கடத்திட்டு மண்ணை தோன்றான். முதல் வெட்டு வெட்டுனதுமே nandavanathil or andi அப்படின்னு பாட்டு சத்தம் கேட்குது. நம்ம பாடலே இது யார் பாடுறா அப்படின்ட்டு இன்னொரு குழி இன்னும் இன்னொரு வெட்டு வெட்டவும் மறுபடியும் nandavanathil or andi அப்படின்னு யார் அது யார் அதுன்னு பார்க்குறான், யாருன்னே இல்லை. மீண்டும் வெட்டும்போது nandavanathil or andi அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டிங்க போது இவனுக்கு அந்த பாடலின் அர்த்தம் புரிய ஆரம்பிக்குது. மண் வெட்டியை தூக்கி எறிஞ்சிட்டு திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்தா அந்த இடுகாட்டில் இந்த தூணை பிளந்து நரசிம்மர் வந்த மாதிரி அந்த குழிக்குள்ளேருந்து ஒரு சின்னஞ்சிறு பாலகன் வெளியில் வர்றான். அந்த இடுகாட்டில் அந்த பாலகன் வெளியில் வந்து அவன் பாட்டு பாடுறான் முழுசா. nandavanathil or andi அவன் நாலாறு மாதமாய் குயவனே அந்த பாட்டை முழுசாக பாடுறான். அந்த குரல் ஒன்றாகுது, ஒன்றான குரல் பலவாகுது, பலவாகி அந்த இடமே அந்த பாட்டும் அந்த குரலுமா இருக்கு. அப்போ அந்த மயானத்தில் இதுக்கு முன்னாடி முத முத புதைச்ச குழந்தையிலேருந்து நேற்று சாயங்காலம் புதைச்ச குழந்தை வரைக்கும் எல்லா குழந்தைகளும் உயிர் பெற்று வந்து இந்த பாட்டை பாடுதுங்க. சுற்றி பாடிட்டு இருக்கு எல்லாமே குழந்தைகள், இவனை சுற்றி குழந்தைகள், இவனுடைய மகனும் பாடுறான். இதில் கூட்டத்துக்குள்ளே இவன் மகன் எங்கே இருக்கான்னு தெரியல, அவ்வளோ கூட்டம் குழந்தைகள், அந்த எல்லாமே உயிர் பெற்று வந்து பாடிக்கிட்டு இருக்கு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, தவிக்கிறான் தவிக்கிறான், தவிச்சு போய் அப்படியே இந்த அந்த இவனுடைய குழந்தை வச்சிருந்த இடத்துல அப்படியே விழுந்துடுறான். அவன் பன்னீர் மரத்தின் கீழே தான் அந்த குழியை தோண்டியிருக்கான். எதுக்காகனா இப்போ நாளைக்கு அந்த பன்னீர் மரத்துலேருந்து பூக்கள் சொரிந்து கொண்டே இருக்கும்போது மனமாக இருக்கும் என்னுடைய மகனுக்கு அப்படின்றக்காண்டி அதை செய்கிறான். இப்போ பிள்ளையின் பொண்ணு புதைக்கிற இடத்துல அவன் விழுந்து கிடக்கிற பார்த்து பதறி அடித்து ஓடியாந்து முருகாயி எழுப்புறான். அவனை புரட்டி போட்டு கத்துறா. என்னன்னா இது கதைப்படி பார்க்கும்போது இவனும் போயிட்டானா அப்படின்ற மாதிரி எனக்குமே பதட்டமாக இருந்துச்சு. அவன் மெல்ல மிழிகள் மெல்ல திறந்தன. தெய்வமே, அவனுக்கு உயிர் இருந்தது, அவன் சாகலை. இன்னும் கூட அவன் அந்த நந்தவனத்தில் தான் வாழ்கிறான். ஆனால் முன்பு போல் அவன் பாடுறதில்ல. இடுகாட்டில் வரும் பிணங்களை பார்க்கும் போதெல்லாம் கோவென்று கதறி அழுகிறான். ஊராரின் ஒவ்வொரு சோகத்திற்கும் அவன் பலியாகிறான். ஆனால் இப்போதும் ஊரார் அவனை ஒரு மாதிரி தான், ஒரு மாதிரி என்று தான் சொல்கிறார்கள் அப்படின்னு கதையை முடிக்கிறார். முதல்ல இந்த மனுஷன் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தன்னுடைய வேலையை மட்டும் சுறுசுறுப்பாக பார்த்துட்டு கடமையாக செஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கும்போது இந்த ஊர் வந்து அவனை ஒரு மாதிரி அவன் அப்படின்னு சொல்லுச்சு. அவன் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி நடக்குது பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டாடி தீர்க்கிற அந்த மகிழ்ச்சியோட அப்போதும் தன் வேலையாக வேலையாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தான். இதை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருந்தான் தன் மகனை வச்சுக்கிட்டு. அந்த மகன் இறந்த சோகம், அந்த புத்திர சோகம் யாருக்குமே வரக்கூடாது. அது வந்த பிறகு மற்ற எல்லா விதங்கமான சோகங்களும் இவனையும் சேர்த்து தாக்கி இவன் பலியாகி இப்போ அமைதியாக பித்து பிடிச்ச மாதிரி இவன் இருக்கிறான். இப்போயும் இந்த ஊர் அவன் ஒரு மாதிரி தான் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருக்கிறாரு. nandavanathil or andi, jayakanthan எழுதிய சிறுகதை, ஒரு வித்தியாசமான உணர்வை தந்த சிறுகதை அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்று உங்களோட இந்த சிறுகதையை வாசிச்சதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.